வாழ்வோம் வாழி. அவ எல்லா விஷயத்திலையுமே உயிர் உருவம் என்ற ஒன்று உண்டு. அந்த ரெண்டினுடைய இணைப்பு தான் ஒரு செயல். ஞானத்திற்கும் அதே போல உயிரும் உண்டு, என்ன உண்டு? உருவமும் உண்டு. அப்ப உயிர் வந்து உண்மை. இப்ப ஞானம் எப்பொழுது செத்து போகும் அப்படின்னு சொன்னா, நீங்க பொய் சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அது என்ன விஷயமா இருந்தாலும் சொல்லுங்க, அங்க ஞானம் இல்லை. ஏன்னா நீங்க சொல்றீங்க, இப்ப நான் வரும்போது பார்த்தேன் ரோட்ல பெரிய யானைடா, வெள்ளை கலர், எல்லா யானைக்கும் ரெண்டு தந்தம் தானே இருக்கும், இதுக்கு நாலு தந்தம் இருந்து, ஹைட் இருபத்தி ரெண்டு அடி, அது அப்படியே வந்தது பார்க்கணும். இப்ப வருதுடா, இப்ப நம்ம தெருக்கு வர போகுது, பயங்கர கூட்டமா போகுது, கேட்கறது வர சந்தோஷமா போகும், எதிர்பார்ப்பு இருக்கும். இதை நம்பினா சரியா இருக்குமா? ஏன்னா உண்மை இல்லை. இருந்து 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 பாக்குறான், யானையும் வரல, ஒண்ணும் வரல. இப்ப அவன்கிட்ட கேக்குறான், என்னடா எங்கடா ஞானம், எங்க யானைய? நான் சும்மா சொன்னேன், பொய் சொன்னேன், ஆஹ் பொய் சொன்னேன். முடிஞ்சு போச்சு அவன் மேல இருந்த நம்பிக்கை. இனிமேல் அவன் மேல நம்பிக்கையே வராத, என்ன சொன்னாலும். ஏன் அவன் பொய் சொல்லக்கூடிய வாயெடுத்தாலே பொய் பொய் புழுன்னு சொல்லுவாங்களா இல்லையா? அப்ப அங்க ஞானம் அந்த இடத்துல அடிபட்டு போகும்போது அவனுக்கு என்ன இல்லை, மரியாதை இல்லை, அவன் வாழ்க்கை தொலைந்து விடுகிறது. இப்ப அவனுடைய உருவம், அதான் சொன்னேன், அது நம்பிக்கை. நீங்க அவன் மேல வச்ச நம்பிக்கை, அவன் சொன்னது உண்மை, இவன் அவன் மேல வச்ச நம்பிக்கை தான் என்னது உருவம். புரியுதா? அப்ப இந்த உருவமும் உயிரும் ரெண்டும் இணைந்து இருக்கிறது வரைக்கும் தான் அங்க ஞானம் இருக்கும். அதுல ஏதாவது ஒண்ணு குறைஞ்சிட்டாலும் அஞ்ஞானம் வந்துவிடும். அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா, ஞான வழியில செல்கிற பொழுது உயிர் உடம்பு எது என்பதை தெரிந்து கொண்டு, வெறும் உயிரை வச்சும் பிரயோஜனம் இல்லை. இப்ப நம்ம உயிர் மட்டும் இருந்து பிரயோஜனம் இல்லை. ஹோமோல கிடக்குறான்னு வைங்க, என்ன பிரயோஜனம் இருக்குது இல்லையா? உயிர் இருந்து பிரயோஜனம் இல்லை. உயிரும் வேணும், உடம்பும் வேணும். அது எந்த நிகழ்வா இருந்தாலும் மண்ணை பொறுத்த அளவுக்கு ஞானத்திற்கும் அதே மாதிரி. ஞானத்திற்கும் என்ன வேண்டும்? உயிரும் வேண்டும், உடம்பும் வேண்டும். அந்த உயிர் தான் உண்மை, உடம்பு தான் நம்பிக்கை. இப்ப நீங்க ஞானத்தை எப்படி பயிற்சி எடுக்கணும்னா, நம்பிக்கையினால். இப்ப குரு உங்கள்கிட்ட சொல்லுகிற பொழுது நீங்க நம்பணும். நீங்க நம்பலைன்னா உங்களுக்கு ஞானம் கிடைக்காது.
அதே மாதிரி சொல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனை உண்மையாக இருந்தால்தான் எத்தனை காலம் கழிந்தாலும் அது கரெக்டாக இருக்கும், நிற்கும். அதான் ஞானம். ஞானம் அழியாது. உண்மையா இருந்தா தானே அழிக்க முடியாது. பொய் சொன்னா அழிஞ்சிருமா இல்லையா? அப்ப ஞானம் என்றும் நிலைத்திருக்க வேண்டும் என்றால் உண்மை வேண்டும். அந்த உண்மையை நாம் அறிய வேண்டும் என்றால் நம்பிக்கை வேண்டும். குரு மேல் உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால்தான் அவர் சொல்ற உண்மையை நீ வாங்க முடியும். அவர் உண்மையே சொல்றாரு. அவர்கிட்ட சொல்றாரு, தம்பி நீ இப்ப இருக்கிற மாதிரி இல்லப்பா, உனக்கு அப்புறம் வந்து உன் சூழ்நிலையே மாறும், உன்னுடைய பிகர்லாம் மாறும். அவன் சிரிக்கான். ஏய் என்ன பயம் காட்டிட்டு இருக்கிறாரு? அவன் சிரிக்கிறான், நம்பல. அவர் மீது உனக்கு நம்பிக்கை இல்லை. நான் தான் எக்ஸசைஸ் பண்றேன், யோகா பண்றேன், சாப்பிடுறதெல்லாம் ரொம்ப அளந்து சாப்பிடுறேன், எவ்வளவு கேர்ஃபுல்லா நான் இருக்கிறேன், எனக்கு எப்படி வரப்போகுது, என்ன பிரச்சனை வரப்போகுது? நத்திங். என் உருவெல்லாம் ஒண்ணு மாறாது. குருவை நம்பவில்லை, குருவை நம்பவில்லை. இவன் காலேஜ்ல இருந்து ஒரு டூர் போறான். டூர் போனதுல மலை அடிவாரம் போனாங்க எல்லாரும் சேர்ந்து. இவனும் இவனும் ரொம்ப ஆர்வம் உண்டு, பாடி நல்லா இருக்கும், சுறுசுறுப்பா இருப்பான், தெம்பா இருப்பான். இவனும் ஒவ்வொரு இடமா போகும்போது ஒவ்வொரு மரங்களையா தாண்டி தாண்டி தொட்டு போகும்போது ரெண்டு மூணு மரங்களை கட்டி பிடித்தான். அது உடம்புல ஸ்கின்ல அரிப்பு வந்து, முகம் எல்லாம் வீங்கிடுச்சு, முகம் வீங்கிடுச்சு, அரிப்பு வந்து கை கால் எல்லாம் அரிக்குதுங்கிறான். உடனே டாக்டர்கிட்ட கூட்டு போறாங்க. அவங்க தொற்று இதாயிடுச்சு, இவங்க கிட்ட யாருமே பக்கத்துல வராதீங்க, தொடாதீங்க. அவனை தனியா வார்டுல போட்டு முடியல, அதுக்குள்ள மெடிசின் இல்லைங்கிறாங்க. இது பூச்சிக்கடியா புழுக்கடியா இல்ல அந்த மரத்துல பட்டைகள்ல இருந்த கிருமிகளா தெரியல. இவன் மரத்தை கட்டி மரத்தை என்ன பண்ணிருக்கான், கெட்டி பிடிச்சிட்டு இருக்கு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, மரத்தை கட்டி பிடிச்சு அது உடம்பு ஃபுல்லா. இவனை கொண்டு ஹாஸ்பிட்டல் வச்சிருக்காங்க. டாக்டர்ஸ் ஹோப்லெஸ்ன்ட்டாங்க. இவன் இவங்க அப்பா அம்மாட்ட சொல்லி சிரிச்சிருக்கான். ஊரு கிளம்போது, டேய் குருட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு போடா அவங்க சொல்லிட்டு போ. அவங்க அப்பா சொல்றார், உங்களுக்கு குரு, எனக்கு அவர் குரு இல்ல, சும்மா கதையெல்லாம் அடிச்சிட்டு இருக்கிறாரு, நீங்க ஏதோ முட்டாள்தனமா நம்பிட்டு இருக்கிறீங்க, நான்லாம் நான் யூத், நான் அதெல்லாம் நம்புறது கிடையாது.
என்ன சொல்றான்? என்ன பார்த்து சொல்றாரு, உன் ஃபிகரே மாறிடும்னு சொல்றாரு. என்ன பையன் விளையாட்டா, நான் ஸ்மோக்கிங் கிடையாது, ட்ரிங்கிங் கிடையாது, எந்த ஹாப்பில் எவ்வளவு இதா இருக்கிற, என்ன போய் சொல்றாரு அவரு? என் லைஃப்ல நான் அவரை நம்ப போறதே இல்லை, I have no faith on you சொல்லிட்டு தான் பேக் தூக்கி போட்டு போறான். அவங்க அம்மா அழுதான், ஏன் இந்த பையன் இப்படி சொல்லிட்டு போறான்? அவங்க அப்பா கொஞ்சம் தெளிவானவர், வெற்று எப்ப நம்பிக்கை இல்லைன்னு சொல்லிட்டானோ அவன் அந்த அவத்தை அவன் ஏற்றுதான் ஆகணும். இப்ப இதையே அவர் குரு சொல்லும் போது இவன் நம்பி என்ன நடக்கும் சொல்லுங்க, என்ன சொல்லுங்க, எனக்கு புரியலையே, என்ன குரு ஆகும்னு சொன்னா அவரு கொஞ்சம் பார்த்துட்டு, தம்பி இந்த மாதிரி டூர் போக வேண்டிய சூழல் சொல்ல மாட்டாரு, நீ வெளியெல்லாம் போகாதேன்னு எல்லாம் சொல்ல மாட்டார், எல்லாம் சொல்லவும் கூடாது, எப்படி நடக்கும் அப்படி நடக்கும்லாம் சொல்லக்கூடாது. ஏன்னா இயற்கையும் உங்க மனதை எப்படி வச்சிருக்குது, கருப்பு பெட்டியா தானே மறைச்சு வச்சிருக்குது. பிளைட்ல வச்சிருக்க மாதிரி பிளாக் பாக்ஸ் உங்க மைண்டு உள்ள எல்லாம் இருக்குது, உங்களை பத்தி உள்ள எவ்ரி is there, but உங்களால பார்க்க முடியலையே, ஓப்பன் பண்ணவே முடியலையே. அப்ப இயற்கையா உங்களை மறைச்சு தானே வச்சிருக்குது. உங்களா இல்ல உங்க கூட பழகுறவங்களுக்கும் அப்படிதான் இருக்கு. முடிஞ்சாதான் நம்ம பார்த்து உடனே கண்டுபிடிச்சிருவோம் இல்ல. அது கருப்பு பெட்டியா இருந்தா நமக்கு என்ன தெரியும்? நமக்கும் கருப்பு பெட்டி அங்கேயும் கருப்பு பெட்டினா வாழ்க்கையே டார்க் தான். யோசிச்சு பாருங்க. இவன் போயிட்டான். இப்ப அங்க போய் அந்த காட்டு இதுல சுத்திட்டு வரும்போது மரத்தை கட்டி பிடிச்சல உடம்பு என்ன ஆகி போச்சுது. அதுக்கு வந்து ஹாஸ்பிட்டல் தனியா கொண்டு அவனை அட்மிட் பண்ணிட்டு காலேஜ்ல இருந்து இவங்க அப்பாவுக்கு இன்டிமேஷன் வந்து இங்க இருந்து போனாரு, பார்த்தாரு. யாரும் பார்க்க விடல, கிட்ட போக முடியல. ஏன்னா அது வந்து சப்போஸ் தொற்றா இருந்ததுன்னா சொல்ல முடியாது சார். சரியா இது போட்டு உரம் போட்டு விட்டுருக்காங்க இந்த கொரோனால விட்டு நம்மள மாதிரி. இப்போ இது நல்லா யோசிச்சு பாருங்க. அவன் ரெண்டு விஷயத்தை, ஞானத்தினுடைய உயிரும் இல்லை, ஞானத்தினுடைய உடலும் இல்லை.